இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுருக்காங்க இன்னைக்கு, நாய் வால் மாதிரி. இன்னைக்கு இந்த காஸ்டியூம் தான். எப்படி இருக்கு? கமெண்ட் பண்ணுங்க. ஏன்டி அப்படி பாக்குற? திரும்படி.
ஒரே மாதிரி வாங்கிட்டோம்.
ஹாய் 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 ஹாய், வாங்க ஜாலியா பேசலாம். ஒருத்தர் லைக் போட்டிருக்காங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எல்லாம் லஞ்சு சாப்பிட்டீங்களா? நாங்க மட்டன் பிரியாணி சாப்பிட போறோம். செஞ்சிட்டு இருக்காங்க பின்னாடி.
காசு வருதா?
ஆனா நீயே சொல்லு, ஃபர்ஸ்டோடி போற அளவுக்கு பெஸ்டா இருக்குல்ல?
ஓகே. சப்ஸ்கிரைபர்லாம் கேட்பாங்க, என்ன ஹேர் எப்படி வந்துச்சு, எப்படி அதோட.
நிறைய டென்ஷனுங்க எனக்கு. ஷாப்ல, வீட்ல வேலை, ஷாப்ல வேலை, அந்த டென்ஷன்லயே முடியெல்லாம் நாள் நாரா நாரா பிச்சுன்னு வருது.
எப்படி மேல ஆடி இன்னொரு இது இல்ல, ஒரே ஒரு இதுதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் friends.
பைத்தியமா இருக்கா, லூசா இருக்கா? பைத்தியக்காரி, உன்னுடைய அளவுக்கு இல்ல ரொம்ப அப்போதான்.
யாரு அது பைத்தியக்காரி கீத்துக்காரின்னு கத்தின்னுக்கிறதே?
லைவ் ஆஃப் பண்ணிடாத, எதனா பேசும்போது மட்டும் ஆன் பண்ணிக்கோ. இது போட்டுருமா, மியூட்ல போட்டுரு.
திருப்பி போடுதா?
இந்த பக்கமா வராங்க. ஆயாக்கு எவ்வளவு வயசு? ஆயாக்கு எவ்வளவு வயசு?
ஏய், ஹாய் சொல்றா, ஹாய் சொல்லு, ஹாய். அந்த ரெடிமேட் இது
லைவ் என்ன காட்டுறது, என்ன காட்டுறதுன்னு தெரியாத செடியெல்லாம் போய் யார் கொளுத்து கவுத்து வச்சு நின்னுக்கிற? இப்படி வா தர்ஷினி, இப்படி வா. எங்க அண்ணன் பையன், எங்க அண்ணன் பையன் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. அவங்க வந்து எங்க மாமா பொண்ணு. விக்கி, ஓரமா போ. விக்கி, ஏய் விக்கி, அவன் அழகா இருக்கிறான் லைவ்ல காட்டுறதுக்கு. யார் பார்த்தா? யார் பார்த்தா?
சும்மா சொல்லிட்டு போகுது.
ஐயோ, ஏன் இந்த குழந்தை அழுவுது? அழுவாதம்மா. ஏம்மா அழுவுற? அம்மா வேணுமா?
சும்மா சும்மா சும்மா. ஏ, உங்க தாத்தா பாக்குது பாருமா அது.
பட்டுக்குட்டி, தங்கப்பட்டு, அம்முக்குட்டி, அம்முக்குட்டி, யாரு அது?
அத்தை,
என்ன
தேர் பார்த்துட்டு வரலாமா? மாமா போலாம், போர் அடிக்குது ஒரே
வெயில ரொம்ப கருப்பாயிடுண்டியா மூஞ்சி.
ஐயோ வாத்தே வாத்தே.
இரு, செருப்பு போட்டு வரேன் நானு. ஏய் டேய், மண்ணுல
தரமா ஐயா.
வாடி பட்டு வாடா. வா, தேர் பார்க்க போலாம் வா. நம்ம வா, தேர் பார்க்க போலாம் வா. தூக்கின்னு போற வா. வாடி தங்க, தூக்கின்னு போற வா. இன்னும் செய்யலமா, செஞ்சுருக்கிறாங்க.
வா தேர் பார்க்க போலாம். ஹாய் ஃபிரண்ட், கை கட்டு. ஹாய் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய்
வெய்யே ஒரே வாட்டி சொல்லிடு.
வணக்கம் மா, வணக்கம் பண்ணுமா.
வணக்கம் மட்டும் சொல்லிடு.
ஃப்ரெண்ட்ஸ்க்கு வணக்கம் பண்ணு, வணக்கம் பண்ணு, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ
வணக்கம்.
நல்லா சிரி சிரி. இன்னொரு வாட்டி குட் ஆஃப்டர்நூன் சொல்லு. இது ஐயோ ஐயோ போன் பைத்தியமாகறவா.
போனு.
நல்லா இருக்கிறியா?
சாப்பிட்டியா? என்ன பண்ற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஃபிரண்ட், அங்க பண்ணு, இங்க பண்ணு, இங்க.
ஓகே, இங்க ஓகே.
ஓகே சொல்லு.
Please friends, please friends சொல்லு.
okay வாங்க போலாம், வாங்க போலாம். கூட்டின்னு போட்டா வா போலாம் வா.
லைவ் ஆஃப் பண்ணிட்டியா?
ஆஹா லைவ் இருக்கும் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகுது. எங்க அம்மா எங்க? ஏய் அத்தை எங்க? அத்தை சொல்லிடு. இந்தா.
பேக் கேமரா வச்சு குத்துரு, நான் தரேன்.
எங்க பிரவீனா? பிரவீனா போன பத்திரமா குடுத்துட்டேன்.
Thank you.
நானு ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன் தேர்கிட்ட. தர்ஷினி அப்படியே புடிச்சு நில்லு வரேன்.
அப்பலாம் வண்டியில போறோம் அத்தை, வண்டியில போறோம். நீ வந்து எடுவா, நான் எடுத்து விடுறேன் வா. நீ வா, ஸ்டாண்ட் விட்டு வா. கமெண்ட் காட்டல
அது காட்டுறது இல்ல, கொஞ்சம் டாப்ல என்ன கரெக்ட் பண்ணல.
பாப்பலாம். போலாமா?
செல்வா எங்க?
அவன் இடத்துல போயிடலாம், போயிட்டுங்களா?
அவங்க வந்தாதான் ஜாலியா இருக்கும்.
குட்டி யானை குட்டி யானை குட்டிக்கு
இரு கொஞ்ச நேரம். ஏய் ஏந்திரு
குட்டி யானை
ஏந்திருன்ன வா, லைவ் பேசலாம்.
அண்ணா தங்கா என் சொப்பு மூஞ்சி பட்டுக்குட்டி ஐ போயிட்டுக்கிறானா? நா, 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 கிள, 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 கிள. கிள, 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 கிள.
வெயிலு.
ஆய் போயிட்டுக்கிறானா? இந்தா, தொடை.
இல்ல இல்ல, அவ்வளவு நேரம் ஆச்சா?
ஏங்க அது தொடைக்கிறது
அதான் இல்ல, வைப்ஸ் சுத்தமா இல்ல.
இல்லையா? நல்லா தொடைமா.
இருக்குது, வைப்ஸ் உள்ள இருக்குது.
ஐயோ ஆனந்தமா இருக்குது அது. ஆவ், அங்க பாரு. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடாத லைக் போடுங்க, புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சாங்க காட்டக்கூடாது, கண்ணு வைப்பாங்க. என் தங்கச்சி என்ன மாதிரியே இருக்காங்க.
ட்வின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேனா?
விடா தம்பி கார் எடுத்துட்டு போய்க்கிறான். கார் அங்கேயே விட்டு சொல்றதானம்மா கூட்டாங்கியா?
அந்த முடி தான் முன்னாடி முன்னாடி பறந்து. ஆ
கார் அங்கேயே விட்டு வந்துட சொல்லு.
அப்படியே துணி வாயில போடக்கூடாது.
ஆ
தம்பி சொல்லிக்கிறாங்க.
கொஞ்ச நேரம் ஆத்தி இருமா. கொஞ்ச நேரம் இது
ஃப்ரண்ட் பேக் வருமா?
இல்ல, இது சாஃப்ட்னஸ் உள்ளதுதான், செக் பண்ணி தான் போடுறேன்.
அதுதான் ஆத்தி இருமா.
இல்ல இல்ல, சரியாயிரும். இது சாஃப்ட்னஸ் உள்ளதுதான், பயம் தேவையில்ல.
ஆ.
அப்பப்ப மாத்திக்கலாம்.
ஐயோ என்னடி தலை அப்படி
வெயிலுக்கா? வெயில் ரெண்டு பேருக்கா?
எங்க பேர அடிச்சுக்கிட்டு காசு இடிச்சிடுவான்.
அம்மா
ஆய் உக்காருங்க பாரு.
இல்ல மாமி.
ஆய் உக்காந்தா கூட பேர் அத்தை 500 ரூபாய் புடையில தொடைக்கிற கவலைப்பட.
சின்னானோ சின்னானோ சின்னோ
ஆனா பட்டுக்கிட்டே, ஆனா தங்கக்குட்டி, என் வயிறக்குட்டி, அம்முக்குட்டி,
காலையிலே குளிக்கிறாங்களா அவங்க?
என்னன்னு கேள, என்னன்னு ஐயா ஆப்பியாகிறாரு, ஆப்பியாகிறாரு.
என்ன பாப்பா? ஏய் சின்னானோ, ஏய் என் பிங்கி சின்ன லடு, என்ன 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 வாயில போடக்கூடாது, பேட் ஹேபிட். அம்மா அடிச்சு போடுவேன்.
ரெண்டு பையன் வாயில வச்சுக்குவான் பாரு.
வைக்க அழுக்கு.
No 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 no.
ஏமா எந்த வீடு வாங்கி வந்துக்கிறாங்க இவங்க?
மகி இருந்தாங்கல்ல அந்த உக்கார்ற அப்படி நிக்கிறியா? மகி இருந்துச்சுல அந்த வீடு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
எந்த ஊருக்காரு இவங்க?
சப்திலிபுரம்.
இல்ல, பாப்பா கூட படிக்குது, ரிஷ்தா கூட.
அவங்களும் அள்ளி வரந்தான்.
அக்கா மகன் இருக்குல்ல, அவங்களோட படிக்குது பாப்பா. தேர் இப்பதான் அந்த முனையில நின்னுங்குது.
ரிஷா கூட படிக்கிற?
மா சின்ன பொண்ணுமா, சென்னையில இருக்கிறாங்க.
காலையில
சென்னையில இருக்கிற? சென்னையில எந்த இடத்துல? ஆ அஞ்சுக்காரியா?
நாங்க மூணு பேரும் தேர் வர வரையும் ஓட்டு, நாங்க ரெண்டு பேரும் தேர் வர வரையும் ஓட்டு போகுது.
நாங்க ஆலந்தூர்.
சென்னை தான் நான் கூட.
நீ வச்சுனீங்க
ஆமா, சாப்பாடை கொட்டிச்சா? இல்ல இல்ல. ஏன்டி 2 மணி ஆகும் எப்படி போறது?
மாமி அவ்வளவு சீக்கிரம் பிரியாணி செஞ்சுட்டுக்குது. மாமி அவ்வளவு சீக்கிரம் பிரியாணி செஞ்சு
ஆ. ஆள் வந்து செஞ்சுட்டு போயிட்டாங்க. கறி அவங்க வெட்டல இல்ல, வெளியில வாங்கிட்டு வந்துட்டாங்க. காலையிலேயே வந்துருச்சு கறி. சிக்கன் பிரியாணி போட்டுலட்டா சாப்பிடுறியா? சிக்கன் பிரியாணி.
அவங்க வீட்டுல எனக்கு பட்டினியா கூட வந்துருவேன் நானு.
டாடி வாங்க வாங்க வாங்க. நான் இப்பதான் தண்ணி கேட்டேன். இங்க பாரு, இங்க பாரு, டாடி பாரு.
என்ன புள்ளை,
நம்ம ஏட்டா வைப்பாங்க. நான் வைக்கிறேன் தம்பி. டாடி கொடுங்க.
முட்டு கொடுக்குறாங்க, முட்டு கொடுக்குறாங்க.
ஆ இல்ல, நம்ம யாருன்னா ஒருத்தர் அப்படிதான் சொல்ல முடியாதுல்ல.
சொன்னா கஷ்டம்தான். ஏங்க நவுந்து உட்காருமா, ரோட்ல வண்டி.
நாங்க அப்படிதான் உட்காருவோம்.
முன்னாடி தள்ளி
ஓரமா போ சொல்லு. ஒரு நாள் கூட நீ திரியம்மா
தம்பி இது டவுலு. நல்லா இருக்கேன் டாடி. ஆ சரி. ஆ ஆ சரி, தொடச்சுக்கிறேம்மா.
பால் எடுத்துட்டான் பாருங்க.
சாப்பிட்டுக்கோமா.
திரியம்மா அட்டிக்கெல்லாம் போச்சு.
என் வாயிலே
அம்மா மேலம்மா.
செயின்ல செயின்ல கழுவிக்கலாமா? ஏதோ ஆயிட போகுது. லைட்டா தண்ணி ஊத்தி கழுவிடு.
அம்மா தண்ணி கொஞ்சம் குடுறேன். அம்மா தண்ணி கொஞ்சம் ஒரு கிளாஸ்ல கொண்டு வந்து குடுறேன்.
எங்கக்கா இருக்கு?
உள்ள உள்ள எத்துமாடா.
உள்ள இருக்குதா பாரு.
ஏமா ஏமா இருமா.
வாந்தி பண்ணிட்டு சொன்னேன்.
ஏமா அவங்க அழகுல மயங்கி என்ன மயக்கம் வந்துச்சு?
வேலை ஆய் பண்ணிட்டு வாந்தி பண்ணிட்டு பசினே இருக்கிறாங்க.
சும்மா உப்பு தண்ணி.
சும்மா கழுவுறது இந்த தண்ணி.
பால் எடுத்துட்டான்.
அவங்க மேலே ஏத்துட்டான் நெக்லஸ் மேல.
தம்பி கொஞ்சம் மடியில போடு. வெயில் இந்த பக்கம் வா, நகர்த்தி வா. இதெல்லாம் கொஞ்சம் சரி, இந்த அத்தை கூட இரு கொஞ்ச நேரம். இந்த பக்கம் படுக்க.
ஏமா.
ஆ சரிம்மா, ஃபோன் பண்றேன். வெயிலுக்கா வெயிலுக்கா. கொஞ்சம் முன்னாடி தள்ளி வா.
டேய் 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 பட்டல வாங்க, டேய் பட்டல வாங்க, தங்க வயிறானுங்க, தலை வயிறானுங்க, டிங் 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 டிங், ஆ டிங் டிங் டிங்.
போட்டா?
ஆ டிங் டிங் டிங்.
போட் இங்க தான் இருக்கு, எடுத்துன்னு போல.
என்ன பாக்குற?
போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு வந்தோமா? ஃப்ரிட்ஜ்ல வச்சு செஞ்சா நல்லா இருக்கும்ல?
குடு, வச்சுட்டு வரேன். குடு. போர் அடிக்குமா குடுமா இருந்தா போய்.
கட்டுடுமா.
என்ன வச்சுட்டு வரணும் ஃப்ரிட்ஜில்? குடு, எங்குது?
அம்மா, தள்ளுது. கால் அடி, தள்ளு தள்ளு. குழந்தை காலெல்லாம் வலிக்குமா?
நல்லா வயசு.
உக்காருடா.
என்னம்மா?
ரெண்டு பொண்ணு அங்க இருக்கிறாங்க.
டிங் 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 டிங். அடி அடி.